வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டூல் தமிழா இன்றைக்கு ட்ரைல் நம்பர் பார்த்துடலாம் ஃபர்ஸ்ட் ட்ரைல் நம்பர் தொண்ணூற்றி ஒன்று அறுபத்தி ரெண்டு செகண்ட் ட்ரை நம்பர் தொண்ணூறு தொண்ணூற்றி எட்டு ட்ரெயில் நம்பர் வச்சு கெஸ்ட் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ்ட் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட்டு ஏழ்நூற்றி எண்பத்தி நாலு ஏழுநூற்றி முப்பத்தி மூணு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம் ஸோ ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தி மூணு நீங்கள் பார்த்துருப்பீங்க பிசி முப்பத்தி மூணு ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணாம் நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தோம் எப்படின்னா சைபர் மூணு முப்பது அப்படிங்கிற மாதிரி மேட்ச் பண்ணியிருந்தோம் வந்துருச்சுன்னா சைபர் கூட தான் மேட்சாகி வரணும் அப்படிங்கிற மாதிரி நான் பண்ணியிருந்தோம் ஆனால் வந்தது ஏழாம் நம்பர் கூட மேட்ச் ஆகி வந்துருச்சு அதுமாதிரி டபுள்ஸில் வந்துருச்சு ஸோ டபுள்ஸில் வந்ததுனால் நமக்கு எது செட்டு கிடைக்காமல் போச்சு நம்ம ஒரு சைபர் மூணு முப்பது கொடுத்துருந்தோம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிஸ்ஸிங் தான் சரிங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நான் ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம் ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் எழுநூற்றி முப்பத்தி மூணு பிசி வந்து முப்பத்தி மூணு அதில் டபுள்ஸில் வந்துருச்சு நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு சைபர் மூணு கொடுத்துருந்தோம் இதுவும் பிசி மிஸ்ஸிங் தான் இங்கே ஒரு ச இங்கே ஒரு முப்பது கொடுத்துருந்தோம் இங்கே ஒரு சைபர் மூணு கொடுத்துருந்தோம் ரெண்டுமே பிசி மிஸ்ஸிங் தான் ஏன்னா டபுள்ஸ் வந்து முப்பத்தி மூணு வந்ததுனால ரெண்டு நமக்கு பிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு ஒருவேளை டபுள்ஸ் வரல அப்படின்னா கூட ஒரு இதோ பிசி வந்து பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும் ஜஸ்ட்டில் போயிடுச்சு ஓகே நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டூர் தமிழா கேரளா லாட்டி முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சம்ருதி டிரானவர் முப்பத்தி ஒன்றுக்குண்டான கெஸிங் சேவை நம்ம பார்த்துட்ருக்குறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமைத்து வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது அதனால் இந்த ஆல் அப்படிங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதை பார்த்து அமுத்தி வச்சுக்கோங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் இப்போ அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வென்னியின் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸும் புரியாமல் கூட போயிடும் அதனால் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெய்ன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ அதை எசைஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உன் நண்பர்களில் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போல் ரெண்டு வந்து பத்தொம்பது நாள் ஆகுது ஒரு ரெண்டாம் நம்பருக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது இன்றைக்கே வந்திருக்கணும் அது மிஸ் ஆகிடுச்சி ஸோ பி போலில் ஒன்று வந்து இருபத்தி ரெண்டு நாள் எட்டு வந்து பதினாறு நாள் ஆகுது பி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது சி போர்டில் ஒன்று வந்து முப்பத்தெட்டு நாள் அஞ்சு வந்து இருபத்தெட்டு நாள் ஏழு வந்து பதினேழு நாள் ஆகுது சி போல்லையும் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது அஞ்சு வந்து இருபத்தெட்டு நாள் ஆகுது ஏழு வந்து பதினேழு ஏழுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இந்த ஒன்று ஏழுக்கு வாய்ப்பு இருக்குது சிஓவில ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு பெண்டிங் டார்கெட்டில் நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது ஸோ இது வந்து உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து எடுத்துக்கோங்க லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிசிஐசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் எழுவத்தி ரெண்டு எழுபத்தி நாலு எழுபத்தி ஒன்று பதினேழு இருபத்தி ஏழு இருபத்தி நாலு இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று பதினாலு சைபர் ரெண்டு இருபது அப்படின்னு எடுத்துருக்குறோம் நேற்று இதே மாதிரி தான் சைபர் மூணு முப்பதுன்னு கொடுத்தோம் அது மிஸ் ஆகிடுச்சி ஸோ இன்றைக்கி வந்து சைபர் ரெண்டு இருபது வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸோ இது கெஸ்ஸி மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கும் ஏங்க சிங் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள் மேட்ச் ஆச்சுனா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இந்த மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு எழுபத்தி ஒன்று பதினேழு இருபத்தி நாலு ரெண்டு இருபத்தி ஒன்று பன்னெண்டு அப்படின்னு கொடுத்துருக்குறோம் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்குலேயே வந்துச்சு அப்படின்னு எடுத்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங் மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது அதனால் ஒரு டைம் ரெண்டு டைம் செக் பண்ணி லிமிட்டாக எடுத்து ட்ரை தான் ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா மந்த் எண்டு அப்படினால கேம் எப்படி வேணும் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கும் பார்த்திங்களா ஸோ அந்த சப்ஸ்க்ரைபர் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்குற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்குது மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பு இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு ப்ளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை லெவல் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தேல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க இருக்கிறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல்போர்டு பார்த்தோம் இன்றைக்கான ஃபார்முலா போர்டு பொறுத்தவரையும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது ஏழாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா நீங்கள் ஏழாம் நம்பர் கொண்டு வந்துருக்காங்க ஒன்று அடித்த நம்பரே அடித்தா ஏழு இல்லைன்னா அதுக்கு பவர் ரெண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ ஆழ்வோவில் நமக்கு எப்படி எடுத்தாலும் ரெண்டும் ரெண்டுக்கு பவர் ஏழு தான் எல்லா கணக்குலையுமே மேட்ச் ஆகுது ஸோ அதனால் ஏழு ரெண்டு நம்ம கணக்கில் கொண்டு வந்துருக்குறோம் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான் உங்களோட கணக்கிலேயும் மேட்ச் அதை செக் பண்ணி எடுத்துக்கோங்க இது கெஸ்ஸிங் மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கேசியும் என் கேசியும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள் மேட்ச் ஆச்சுனா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் ஒரு நாலாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது ஒரு ஒன்றாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது ஸோ நாலு ஒன்று அதிகப்படியான கணக்கில் வருது ஓகேங்களா அது பிசியில் தான் மேட்ச் ஆகுது திரும்ப வந்து நாலு வந்து பார்த்திங்கனா திரும்ப என்ட்ரி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா அது ரெண்டு மூணு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாலாம் நம்பர் வந்துகிட்டே இருந்துச்சு பி போல்லேயே அதுவும் அதிகமாக ஸோ திரும்ப இன்றைக்கி ஒரு நாள் கேப்பு திரும்ப நாளைக்கு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது எனக்கு கணக்குல வருது அப்படி இல்லைன்னா ஒன்றாம் நம்பர் வந்துடும் ஸோ பிசியில் நாற்பத்தி ஒன்று நமக்கு மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லுக்கு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் கொடுக்குறேன் ஓகேங்களா ஸோ பி அண்ட் சியில் நாலு ஒன்று நம்ம கணக்கில் வருது உங்கள் கணக்கில் வருது அப்படிங்க செக் பண்ணி எடுத்துக்கோங்க இது கெஸிங் மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்னு ஏன் கெஸ்ஸிங் மேட்ச் ஆச்சு மட்டும் ட்ரை பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஃபார்மாக த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம் நூற்றி எழுபத்தி ரெண்டு நூற்றி எழுபத்தி நாலு இரநூத்தி எழுபத்தி ஒன்று இரநூத்தி பதினேழு நூற்றி இருபத்தி ஏழு நூற்றி இருபத்தி நாலு சைபர் இருபத்தி ஒன்று சைபர் பன்னிரெண்டு நூற்றி நாற்பத்தி ஏழு நூற்றி நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி நாற்பத்தி ஒன்று இரநூத்தி பதினான்கு நூற்றி ரெண்டு நூற்றி இருபது அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்குறோம் ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க இதை செக் பண்ணி இது வந்து செக் பண்ணி எடுத்தது தான் ஸோ டோட்டலாக எல்லா கணக்குலையும் செக் பண்ணி எடுத்த நம்பர்ஸ் தான் ஸோ இருந்தாலும் மந்த் எண்டு அப்படிங்கிறனால கொஞ்சம் கவனமாக மேட்ச் பண்ணுங்கள் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள் ஏன்னா இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நோர் ஃபேல் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர்க்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு நீ உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ